Hi friends, welcome to விருதை பொண்ணு சமையல் சேனல். இன்னைக்கு எங்க வீட்டில் ஒரு பஞ்சாயத்துங்க. என்னன்னு தானே கேட்குறீங்க? இது எல்லார் வீட்லேயுமே நடக்கிற பஞ்சாயத்து தான். சரியா இருக்கான்னு பார்த்து சொல்றீங்களா? ஆமாங்க, காலையில டிஃபனுக்கு இட்லி தோசை அப்படின்னு போர் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நடந்துச்சா? ஆமாங்க, எங்க வீட்லயும் அடிக்கடி நடக்குங்க. மாத்தி யோசிப்போன்ற கேட்டகரியில நம்ம கிட்ட இருக்கிற ஆப்ஷன் ரவை உப்புமா, பொங்கல், சேமியா உப்புமா, கிச்சடி இதுதானே. இதுல இருந்து இன்னும் கொஞ்சம் யோசிச்சோம் அப்படின்னா, சத்தியமா நான் யோசிச்சது இல்லைங்க, அடிக்கடி எங்க அம்மாவும் பாட்டியும் இதை செய்வாங்க. என்னன்னு தானே கேக்குறீங்க? அரிசியில ஹவுஸுங்க. எப்படி செய்யலாம் பாத்துடலாமா? பக்கத்துக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அரிசி ஹவுஸ் செய்யறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு ஆஃப் பாயில் இடிசல் அரிசி எடுத்திருக்கேன். அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம வெறும் வானல்ல வறுத்து எடுத்துக்கலாம். கடையில் ஆஃப் பாயில்ல இடிசல் கொடுங்கன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இது நல்ல டேஸ்டாக இருக்குங்க. நாங்கள் இதில் தான் ஹவுஸ் தாளிப்போம் எப்பயுமே. இப்போ நான் வந்து அரிசியோட பருப்பையும் சேர்த்து வறுத்துக்கிறேங்க. செவர வறுக்கணுன்ற அவசியம் இல்லைங்க, ஜஸ்ட் வாசனை வர வரைக்கும் வறுத்து விட்டால் போதும். 2 வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே 2 பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். குக்கர்லேயே தாளிச்சிக்கலாங்க. இப்போ குக்கரை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சு வரட்டுங்க. கூட கொஞ்சம் உளுத்த பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் சின்ன ஜீரகம் சேர்த்துருக்காங்க. சேர்த்து அது வறுபட்டதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பையும் ஒரு 5 நிமிஷம் ஊற போட்டுக்கலாங்க. பருப்பு ஊறிச்சுன்னா பூத்து நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த தாளிப்போட வெங்காயம் பச்சை மிளகாயை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி வந்து அளந்துக்கலாங்க. அரிசி வந்து நான் ஒரு டம்ளர் எடுத்திருந்தேன். இந்த உலக்கால 1 எடுத்திருந்தேன். இதுக்கு நான் வந்து இதால 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கிறேன். கூடவே பருப்பு சேர்த்துருக்கிறதுனால ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி மிச்சமாக போச்சுன்னா குழ குழன்னு இருக்குங்க. ஆஃப் பாயில் அரிசி, இடிசல் அரிசி வேற, அதனால மெஷர்மெண்ட் மட்டும் பார்த்து நம்ம வச்சுக்கணும். இப்போ நான் தண்ணி கலந்து வச்சுட்டேங்க. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு தண்ணி வந்து கொதிச்சதுக்கப்புறம் அரிசி பருப்பையும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு விசில் விடுங்க. ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சிடலாம். இல்லைன்னா 2 விசிலாக கூடி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப நேரம் விசில் விட தேவையில்ல, குழஞ்சிச்சுன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுங்க. இது உதிரி உதிரியாக சாப்பிட்றதாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எனக்கு விசில் வந்துருச்சுங்க. நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்க.
அவ்வளோதாங்க, 5 நிமிஷம் தாங்க. உப்புமாவு செய்கிறதுக்கு எந்த அளவுக்கு டைம் நமக்கு எடுக்குமோ அதே டைம் தான். நம்ம காலையிலே உப்புமாவெலாம் பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஹவுஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பருப்பு சாதம் மாதிரி சாப்பிட்ருவாங்கங்க. எங்கள் வீட்டில் இதுக்கு வந்து தேங்காய் துவையல் அரைச்சி கொடுப்பாங்க எங்கள் அம்மா. புளி வச்சு நல்லா இருக்குங்க. நான் ஊறுகாவோட கொடுத்தேன். நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகேங்க, thanks for வாட்சிங். Support my channel.